Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய gold savings, money savings, savings ideas கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஏழு வழிகள் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பணம் சம்பாதிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. நம்ம நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வருமானத்தை நம்பி இருக்கும்போது நம்மளால் வந்து துணிஞ்சு ஒரு ரிஸ்க் எடுக்க முடியும், இல்லை நம்மளால் பிடிச்ச விஷயத்தை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இப்போ நமக்கே ஒரு விஷயம் பிடிக்கும், வீட்டில் நான் ட்ரை பண்ண பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னு நம்ம சொன்னால் கூட இருக்கிற வருமானமும் போயிடும், இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்றதுக்காக அவங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளாலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணாமல் நமக்கு பிடிச்சதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் முடியாது. அதுக்கு முன்னாடி நம்மள நிறையா பேர் மிடில் கிளாஸ் எது, லோவர் மிடில் கிளாஸ் எது அப்படின்றது தெரியாமல் இருக்கும். ஸோ அதை பற்றி ஒரு சின்ன வந்து தகவல் கொடுக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா லோவர் மிடில் கிளாஸ் அப்படி யார் அப்படின்னு பார்த்தா மூணு லட்சத்தில் இருந்து ஒரு வருஷத்துக்கு, நான் சொல்கிறது ஒரு வருஷத்தில் மூணு லட்சத்தில் இருந்து ஆறு லட்சத்துக்குள்ளே வருமானம் வரக்கூடிய மக்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோவர் மிடில் கிளாஸ். அதே போல் பார்த்தீங்கன்னா normal middle class. Normal middle class எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னா ஆறு லட்சத்தில் இருந்து பதினஞ்சு லட்சத்துக்குள்ளே வருமானம் வரக்கூடியவங்க தான் வந்து normal middle class. Upper middle class அப்படின்னு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு லட்சத்தில் இருந்து முப்பது லட்சம் வருமானம் வரக்கூடிய மக்கள் தான் நமக்கு அப்பர் மிடில் கிளாஸ். அதே போல் அப்போ வசதியானவங்க யார் தான் அப்படின்னு கேட்டால் முப்பது லட்சத்துக்கு மேலே வருமானம் வரக்கூடியது யார் யாரோ அவங்க தான் பார்த்தோம் அப்படின்னா ரிச் பீப்புள் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கோம் அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷத்துக்கு வந்து நிறையா பேருக்கு மூணு லட்சம்லாம் வருமா அப்படின்னு கே பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. நிறையா பேர் அதுக்கும் கீழே தான் நம்ம இருப்போம். ஸோ நம்ம எந்த இதில் வாரோம் அப்படின்றத கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்னென்ன ஐடியாஸ் அப்படின்றத பார்க்கலாம். நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்கம்மை பொறுத்தளவு பாசிவ் இன்கம், ஆக்டிவ் இன்கம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. பாசிவ் இன்கம் என்னன்னு அப்படின்னா இப்போ நம்ம ஒன்று செய்கிறோம், நம்ம தூங்கிக்கிட்டே இருந்தாலும் அதுக்கான வருமானம் வருது, நம்ம அதுக்கான உடல் உழைப்பு போடலை, ஆனால் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற டைப் தான் வந்து பாசிவ் இன்கம்.
ஆக்டிவ் இன்கம் அப்படின்னா நம்ம இப்போ ஒரு ஆஃபீஸில் நம்ம வேலை செய்கிறோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாள் நம்ம வந்து வேலைக்கு போகணும். இல்லை ஒரு கொத்தனாராகவே இருக்கோன்னா நம்ம வந்து வேலை செய்யணும். அன் அப்போ தான் அன்னைக்கு உள்ள ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி இரநூறுவாயோ கூலி கிடைக்கும். அப்படின்னா அது ஆக்டிவ் இன்கம். நான் சொன்னது போல தான் நம்மளால் வந்து ஒரே ஒரு வருமானம் இப்போ இருக்குது, என்னோடய ஒய்ஃபு அப்புறம் என் பசங்களை பார்த்துக்கிறணும் அப்படின்ற ரேஞ்சில் நம்ம இருக்கும்போது நம்மளால் துணிஞ்சு அடுத்த லெவலுக்கு நம்மளால் போகவே முடியாது. நமக்கு சாப்பிட, நம்ம உழைக்க, கஷ்டப்பட்டு சாப்பிட, அப்புறம் அதில் வந்து நம்மளோட தேவைகளை, பிள்ளைகளுக்கு ஃபீஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன மொய் முறையாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் செலவாக இருக்கட்டும், இல்லை மந்த்லி வந்து நமக்கு ரெண்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதில் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு நகரவே முடியாது. இது ஒரு சர்க்கிளாகவே போய்க்கிட்டே இருக்கும். நம்மளால் எங்கிட்டுமே எதுவுமே பண்ண முடியாது. அப்போ வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சரி, நாங்கள் இந்த வருமானத்தை வச்சு நாங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிறோம், நீ பாரு அப்படின்றதுக்கான ஆப்ஷன் நமக்கு நம்ம வீட்டில் இருந்துமே கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா விலைவாசிலாம் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு, நான் பார்த்தோன்னா தோசை மாவு முன்ன இருபது ரூபாய்க்கு வாங்கினோம், இப்போ முப்பது ரூபா. ஒரு சோப்பை எடுத்துக்கிறோமே, சோப்பு முன்ன முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா ஒரு சிந்தால் சோப்பை. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது ரூபா. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஐம்பது ரூபாயில இருந்து அஞ்சு ரூபா தள்ளுபடி பண்ணி நாற்பத்தஞ்சு ரூபா. இன்னும் கொஞ்ச நாளில் அதே ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு மாறினாலோ எண்பது ரூபாய்க்கு வாங்கினாலோ நம்ம வாங்கித்தான் ஆகணும். ஏன்னா சோப்பு ஒரு அத்தியாவசியமான தேவை, தவிர்க்க முடியாதது. ஒரு ஷாம்பாக இருக்கட்டும், இது எல்லாமே இருக்கட்டுமே, ஒரு எண்ணெய் பாக்கெட்டாக இருக்கட்டும், உப்பு பாக்கெட்டாக இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன வீட்டில் தேவைப்படுற பொருளில் இருந்து எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. ஆனால் நம்மளோட சேலரி இன்க்ரீஸ் ஆகுதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இந்த வருஷம் பத்தாயிரரூபா வாங்கினோன்னா அடுத்த வருஷம் பன்னெண்டாயிரரூபா வாங்குவோம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரரூபா கூடும், அவ்வளோதான் கூடும். அதே பார்த்தோம் அப்படின்னா விலைவாசி அப்படி கூடுமான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. விலைவாசி தங்கமே பார்த்தோம் அப்படின்னா போன வருஷம் ஒரு ரேட்டாக இருக்கும், இந்த வருஷம் பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லாத ரேட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா அடகு வைக்கிற ரேட்டும் அதில் வந்து விற்கிற ரேட்டுமே சேமாக இருந்துச்சு. நான் அதை பற்றின வீடியோ கூட நான் மேலே அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விற்கிறதுக்கும் அந்த நகையை வந்து அடகு வைக்கிறதுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிஃப்ரென்ஸில் தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். அப்போ அப்படி போகிற காலகட்டமாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபிஸ் பிஸ்னஸ் இன்கம். பிஸ்னஸ் இன்கம்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வீட்டில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், இப்போ நம்ம ஹஸ்பண்ட் மட்டும்தான் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு ஹோம் பேக்கிங்காக இருக்கட்டும், இல்லை தையல் அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஆரி ஒர்க் போடுறதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா எனக்கு தையலே தெரியாது அப்படின்னா கூட இப்போ எம்ப்ராய்ட்ரி மிஷின்ஸ்லாம் இருக்குது. அதை வந்து ஒரு சட்டைக்கு எழுநூறுவாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி ஐயாயிரம் ஆறாயிரம் ரேஞ்சுக்கு கூட போகுது. அந்த ரேட்டில் வந்து நம்ம வந்து மிஷின் மட்டும் வாங்கி இப்போ வந்து மந்த்லி டியூ கட்டுற மாதிரி மிஷின் மட்டும் வாங்கிட்டு அதை வந்து போட்டு கொடுக்கறது, இப்படி நிறையா வந்து இருக்குது. பசங்களாக இருந்தால் எத்தனையோ பிஸ்னஸ் இருக்குது. ஸோ வந்து பிஸ்னஸ்லேருந்து இன்கம் வர்ற மாதிரி ஒரு இன்கம் நமக்கு கண்டிப்பாக நம்ம ரெடி பண்ணிக்கிறணும். நம்ம வீட்டில் இருந்தால் யாராச்சும் தருவாங்களா? யாருமே தரமாட்டாங்க. அப்போ நம்ம தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு நம்ம தான் வந்து ட்ரை பண்ணணும். அதனால் கண்டிப்பாக ஒரு சின்னதாக இருக்கட்டும், பெருசாக இருக்கட்டும், ஒரு நாயில் போட்டு விற்கிறதா இருக்கட்டும், இல்லை ஹோம் ரெமிடி சோப்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் கிடச்சா போதும் தானே. அதனால கண்டிப்பாக பிஸ் பிஸ்னஸ் இன்கம் நம்ம ஒன்று உருவாக்கிக்கிறணும். அதே போல் பார்த்திங்கன்னா சேலரி. இப்போ சேலரின்னு சொல்லும்போது இப்போ நம்ம ஒரு டீச்சராக இருப்போம், இல்லை வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து நம்ம வேலைக்கு போவோம். கரெக்டாக நம்ம போகும்போது டான்னு எனக்கு ஒரு மாதத்துல ஒரு சம்பளம் நமக்கு வந்துடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்டிவ் இன்கமாக நமக்கு சாரும். சரியா? ஏன்னா அந்த வேலைக்கு நம்ம எஃபர்ட் போடுறேன், அந்த வேலையை நான் செய்கிறேன், அதுக்கான சேலரி எனக்கு கிடைக்கி, அப்படி ஒரு இன்கம் நமக்கு வர்றதா இருக்கட்டும். அப்போ அது ரெண்டு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு நமக்கு நிறையா தெரியும். நம்மள்ட்ட இப்போ வந்து வீடு இருக்குது அப்படின்னா அதை ஒரு வாடகைக்கு கொடுக்குறது, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவோம், கார் வந்து நமக்கு கம்பல்சரி இருக்கும். அப்போ வந்து காரை வந்து வாடகைக்கு கொடுக்குறது. கார்லாம் பார்த்திங்க அப்படின்னா சும்மாவே தான் நம்ம வச்சுருப்போம், நம்ம பர்சனல் யூஸ்க்கு வச்சுருப்போம். அதுக்கு டியூ கட்டுறதுக்குள்ளே படாத பாடுபடுவோம். அப்போ அந்த காரை வந்து ரெண்டுக்கு கொடுக்குறது, இல்லை என்கிட்ட ஒரு கேமரா இருக்குது அப்படின்னா அதை ரெண்டுக்கு கொடுக்குறது, இல்லை டூ வீலர் கூட இப்போல்லாம் வந்து ரெண்டுக்கு கொடுக்குறாங்க, இல்லை ஒரு ஆட்டோ எடுத்து போட்டு அந்த ஆட்டோவிலேருந்து வர்ற வருமானத்தை நம்ம வந்து டியூவாக கட்டிக்கலாம், எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து அதில் வந்து அமௌண்ட் கிடைக்கும். அப்படி ரெண்டுக்கு கொடுக்குறது எதில் உங்களுக்கு ஈஸியோ. இப்போ ஹவுஸ் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இடம் வாங்கி வீடு கட்டி அது வந்து அமௌண்ட் ஜாஸ்தியாகும், அவ்வளோ என்னால் முடியாதுப்பா அப்படின்னா நம்ம ஒரு ஆட்டோவை எடுத்து வாடகைக்கு கொடுத்துட்டு நம்ம அதில் இருந்து இன்கம் பார்க்கலாம். ஸோ அப்படி ஒரு ஐடியா இருக்குது. அதே போல் ரிட்டர்ன்ஸ், ரிட்டர்ன்ஸை பொறுத்தளவு நமக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆர்பிஐயாக இருக்கட்டும், ஆர்டிஐயாக இருக்கட்டும், இல்லை எஸ்பிஐயாக இருக்கட்டும், நிறையா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா எஸ்ஐபிலாம் வந்து நிறையா வந்து ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அதே போல் கோல்ட்டே இப்போ நம்ம எடுத்து வைக்கோம் அப்படின்னா நாளுக்கு நாள் பார்த்திங்க அப்படின்னா ரேட் ஜாஸ்தியாக தானே ஆகும், அது வந்து குறைய போகிறதில்ல. அப்படி நமக்கு வந்து அப்போ அது லாபம் தான். அப்படி ஏதாச்சும் ஒரு இதை நம்ம உருவாக்கிக்கிறது. ஸோ வந்து அது வந்து ரொம்ப இது வந்து லாபகரமாக இருக்கும் என்னை பொறுத்தளவு ரிட்டு ரிட்டர்ன்ஸ் பண்ணும்போது நம்ம. ஏன்னா வந்து நான் லாங் டைம் எஸ்ஐபிலாம் போடும்போது பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம தூங்குவோம், நம்ம பாட்டுக்குள்ளே அதில் ஒரு நேரம் கஷ்டப்பட்டு நம்ம வந்து சம்பாதிச்ச ஒரு தொகையை நம்ம அதில் போடுவோம்.
அதில் வந்து பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதமாக அது வந்து வட்டி நமக்கு அதில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அதுக்கு ஹார்ட் ஒர்க் நம்ம போட போகிறதில்ல, நம்மளோட சேவிங்ஸை நம்மளோட அமௌண்ட்டை நம்ம போட போகிறோம். அது வந்து நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே போகும். அப்போ அப்படி ஒரு ஐடியா இருக்குது, அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ராயல்ட்டி ராயல்ட்டி இருக்குது. ராயல்ட்டியை பொறுத்தளவு இப்போ நம்ம புக்ஸ் எழுதுகிறோம், இல்லை யூடியூப்பே நம்ம இப்போ ரன் பண்ணுறோம் அப்படின்னு வைப்போமே. இப்போ என்னோடய கண்டென்ட் வந்து வேறு ஆள் போட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதில் இருந்து க்ளைம் பண்ணுற மணி, நமக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணுற மணி, இல்லை யூடியூப்பு இப்போ நம்ம யூடியூப்பை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நிறையா பேர். ஒரு ஃபஸ்ட்டு வந்து விலாக்ஸ் சேனல் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க பேர்லேயே மூணு நாலு சேனல் இருக்கும். திடீர்னு பார்த்தா கார் வாங்குவாங்க, திடீர்னு பார்த்தா வீடு வாங்குவாங்க. என்னடா இவங்களுக்கெல்லாம் எப்பட்றா காசு வருது அப்படின்னு. இந்த ரூபி சேனல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சாப்பிட்றத ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் நீ சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு தான் சொல்லுவியா அப்படின்ற மாதிரி தான் அதில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. குறிப்பிட்ட நாளுக்கு மேலே பார்த்தா அவங்க மேக்கப் என்ன, அவங்க உடுத்துகிற ட்ரெஸ் என்ன, அப்புறம் பார்த்தோன்னா வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஐடியா தான். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவும் வந்து நம்ம வந்து நம்ம மேலே புகார் வராமல் அசிங்கமாக பண்ணாமல் ஒரு ராயல் ராயல்ட்டியோடு நம்ம பண்ணும்போது அதுக்கான பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போல்லாம் யூடியூப்பில் நிறையா இன்கம் வருது. ஸோ அதை கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு குழம்பு வைக்கிறோம், இது இன்ன குழம்பு, ஒரு கூட்டு வைக்கிறோம், இந்த கூட்டு அப்படின்னு சொல்லி நம்ம போடும்போது அது ஒரு விதமான இது. இல்லை புக்ஸ் எழுதுறது அப்படிலாம் நிறையா இருக்குது. ஸோ அதுக்கான நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அதை இப்போ அதே போல் பார்த்திங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்ன அப்படின்னா இப்போ ஒரு கோர்ஸ் நிறையா வந்து ஆன்லைனில் கோர்ஸ்லாம் இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வீடியோவை நம்ம எடுத்து வைக்கிறோம், அதை வந்து ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒவ்வொரு நேரம் நம்ம கொடுப்போம். அப்போ அதுலேருந்து ஒரே வீடியோ தான் ஷூட் பண்ணியிருப்போம். அதை பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறது. அடுத்த நேரம் இன்னொரு ஆள் கேட்டால் ஒரே வீடியோவாக தான் இருக்கும், ஆனால் அதை பல பேர்கிட்ட நம்ம விற்கிறது, அப்படிலாம் இருக்குது. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் நல்ல லாபம் இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு பெஸ்ட்டான ஐடியா எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, இப்போது இது இதுக்கு காசு தேவை, இதுக்கு உடல் உழைப்பு போடணும், எல்லாமே கரெக்டு. இப்போது சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட காசே இல்லை, நான் மந்த்லி வந்து வேலைக்கு தான் போகிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இப்போ ஒரு டீச்சராக நீங்கள் வேலைக்கு போகிறதா இருந்தால் ஈவினிங் வந்து டியூஷன் எடுக்கிறதா இருக்கலாம். இல்லை ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறதா இருந்தால் அந்த பேங்க்கில் வந்து படிக்கிற பசங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுக்குறதா இருக்கட்டும் ஈவினிங்கில், அப்போ அதுக்கான ஒரு இன்கம் வர்றதா இருக்கட்டும். இப்படி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்கம், நம்ம நேரத்தை கொடுத்து நம்ம ஒரு இன்கம் எடுக்கிறது. சரியா? சும்மாவே இருந்தால் யாரும் கொடுக்க போகிறது இல்லை.
அது உண்மை தானே? அப்படி வந்து நமக்கு ஒரு இன்கம்மை நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறது. நம்மளாக நினைக்கணும், மாறணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்மளாக நினைக்கணும். இப்போ எனக்கு காசு தேவை அப்படின்னா நான் தான் சம்பாதிக்கணும். சும்மா நான் வீட்டில் இருந்துக்கிட்டு நான் சம்பாதிக்கணும், நான் கார் வாங்கணும், பைக் வாங்கணும், நகை வாங்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. அதுக்கான எஃபர்ட் நம்ம கண்டிப்பாக போடணும். அப்போது நம்ம இதில் எது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு எது ஈஸி அப்படின்றத பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் வந்து இது போல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து ரன் பண்ண முடியும். சரியா? ஆல்ரெடி எப்பவும் சொல்கிறது தான். இப்போ நம்ம வந்து கடனாக இருக்கட்டும், சேமிப்பாக இருக்கட்டும், பார்க்க சின்னதாக தெரியும், ஆனால் பட் வந்து நாளடைவில் அது பெருசாக இருக்கும். அதே போல் தான் வருமானமும். நம்ம ஒரு வருமானத்தை மட்டும் வச்சு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. நிறையா பேர் இதை இப்படி வீடியோஸ் போடும்போது என்கிட்ட வந்து கமெண்டில் சொல்கிறது, என் ஹஸ்பண்டுக்கு இவ்வளோ தான் சம்பளமே வருது, இதில் நான் கடன் அடைக்கிறதா, நகையை திருப்புறதா, ஆல்ரெடி நகையை எப்படி ஈஸியாக திருப்புறது அப்படின்ற வீடியோலாம் போட்டிருக்கும்போது நிறையா பேர் சொல்லியிருந்தது, எனக்கு வருமானம் இவ்வளோ தான், இதில் நான் வந்து சாப்பிட்றதா, நகையை திருப்புறதா, நிறையா பேர் நகையெல்லாம் விற்றுட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அப்போ அது எனக்கு பார்க்க என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்மளுக்கு தேவைன்னா நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வருமானத்தை எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு வர்ற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிறோன்னு. கண்டிப்பாக நீங்கள் நினச்சா மட்டுமே உங்கள் லைஃப் மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.